வணக்கம், நான் டாக்டர் சுசிதா லட்சுமி அனீஷ். இன்னைக்கு நிறைய பேர் வந்து காலாணி பிரச்சனைனால அவதிப்படுறாங்க. இது வந்து ஒரு பெரிய நோயான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தும், ரொம்ப ரொம்ப தொல்லைப்படுத்தும். குறிப்பாக வந்து எண்பது சதவீதமான ஆண்களுக்கும் சரி பெண்களும் சரி இந்த பிரச்சனைனால அவதிப்படுறாங்க. இது வந்து நிறைய காரணங்கள்னால வருது. ஹார்டான ஷூ போடுறது, சப்பல் போடுறது, ஹை ஹீல்ஸ் போடுறது, சாக்ஸ் போடாமல் நிறைய பேர் வந்து ஷூ போட்டுப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப டைட்டாக வந்து ஷூ போடுறது, இந்த மாதிரி ஒரு சில காரணங்கள்னால வருது. அதை விட முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம காலில் இருக்கக்கூடிய அந்த தோலில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாம் போகாமல் அந்த இடத்துல சேர்ந்துருக்கும். இது எப்போ வந்து காலாணியாக மாறும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தோலுக்கு அடியில் வந்து ஏதாவது ஒரு அழுத்தமோ இல்லை வந்து அதை ப்ரெஷர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அழுத்தம், இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுனாலோ, இல்லை வந்து கால் பாதங்களில் ஏதாவது வெப்பநிலை அதிகமாக இருந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து காலாணி வந்து ஆரம்பிக்கும். காலாணி பார்த்தீங்கன்னா மூணு விதமாக சொல்லலாம். ஒன்று வந்துட்டு ரொம்ப ஹார்டாக இருக்கும், ரொம்ப அந்த தோலே பார்த்தீங்கன்னா ரொம்ப தடிமனாக வீக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், தொட்டு பார்த்தாலே கல் மாதிரி இருக்கும். இது ஒரு விதம். இன்னொன்று வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும், அதாவது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா விதை காலாணின்னு சொல்லுவாங்க. விதை காலாணி வந்துட்டு ரொம்ப ஆழமாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஆணி, அதாவது ஒரு சின்னதாக ஆணி உள்ளே இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஷேப்பில் தான் இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு சாம்பல் நிறத்துலையோ இல்லை வெள்ளை நிறத்தில் கூட இருக்கலாம். கால் இடுக்குகளில் வரலாம், விரலில் வரலாம், கால் பாதங்களில் வரலாம். காலில் மட்டும்தான் வருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, கைகளில் கூட வரும். கைகளில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா இப்போ காய்ச்சி போயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது கத்தியெல்லாம் வச்சு நம்ம காய் நறுக்கும் போது, அதாவது ரொம்ப நாளாக வேலையே செய்யாமல் புதுசாக வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும், கை வந்துட்டு ஒரு மாதிரி அந்த தோல் வந்து தடிமனாக காய்ச்சி போன மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் பார்க்குறதுக்கும் இந்த காலாணி இருக்கும். வட்ட வடிவத்தில் தான் மேக்ஸிமம் இருக்கும். இது ஒரு சில கொப்பளங்கள் மாதிரியோ இல்லை சின்னதாக புண்ணு மாதிரியோ வந்து கூட காலாணி மாதிரி ஆகலாம். அதே மாதிரி காலாணி பரவுமா கேட்டிங்கன்னா பரவாது. பட் மற்றவங்களோட காலாணி இருக்கிறவங்களோட சப்பலை போடாமல் இருக்கிறது நல்லது. ஒரு சில நேரங்களில் மற்றவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தவும் செய்யும். சரி, இதுதான் நோயே இல்லையே, இதை எதுக்காக நாம் வந்துட்டு கண்டுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஆரம்பத்திலே நம்ம பார்க்கணும். இல்லாட்டி காலை கீழே ஊன முடியாத அளவுக்கு வலி இருக்கும். கால் வந்து ரொம்ப வந்து சிலருக்கு வந்து ஊசி குத்துற மாதிரி வலி இருக்கும். கால் வந்து குடைச்சல் கொடுக்க ஆரம்பிக்கும். சப்பல் யூஸ் பண்ண முடியாது, வெறும் தரையில் காலை வச்சு நடக்க முடியாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லியுமே வந்து காலை ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கணும். காலை வந்து சுடு தண்ணி வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணணும். குறிப்பாக வந்துட்டு சுடு தண்ணியில் மஞ்சள் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் காலை டிப் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் காலை நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு அந்த டெட் செல்ஸ், அழுக்கு இதெல்லாமே ரிமூவ் ஆகுற மாதிரி நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். ஏதாவது தேங்காய் நார் கூட வச்சு கூட நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். அது பண்ணதுக்கப்புறமா படிக கல்லுன்னு இருக்குது. படிக கல் வச்சு அந்த காலாணியை சுற்றி நீங்கள் வந்து கொஞ்சமாக மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு மருதாணி கொஞ்சமாக எடுத்துக்கணும். அது கூட வந்து கற்பூரம், மஞ்சள், இதெல்லாமே வந்துட்டு கிருமி நாசினி, அதாவது ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா கூட சரியாகும். அது கூட கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி காலாணி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு துணியில் கட்டிட்டு தூங்கிடலாம். நெக்ஸ்ட் டேயும் இதே மாதிரி பண்ணிடலாம். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஆமணக்கு எண்ணெயை சின்னதாக ஒரு காட்டனில் முக்கி அந்த இடம் ஃபுல்லாகவே படுற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா எப்போவுமே ட்ரையாக இருக்கக்கூடாது. ட்ரையாக இருக்கும்போதும் நமக்கு வந்து வலி இருக்கும். நீங்கள் வந்துட்டு தோலெல்லாம் நல்லா சீவி உள்ளுக்கெல்லாம் நோண்டி அந்த மாதிரியெல்லாம் பண்ண வேண்டாம். இது வந்து ஒரு ஹோம் ரெமடி தான், வீட்டு வைத்தியம். நம்ம வந்து வீட்டு வைத்தியத்துலேயும் இதை சரி பண்ணிக்கலாம். ரொம்ப ஆழமாக ரொம்ப நாள் அந்த மாதிரி இருக்குது, காலை கீழவே ஊன முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். அண்ட் அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா வேப்ப இலை, குப்பைமேனி இலை, அது கூட மஞ்சள், கொஞ்சம் உப்பு, இதை சேர்த்து அரைச்சி இதுவுமே நீங்கள் பூசிட்டு வரலாம். அது மாதிரி வினிகர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா கேட்கும். வினிகருமே நீங்கள் அப்பப்போ காட்டனில் டிப் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணியிருக்கணும். அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு காட்டனில் டிப் பண்ணி வினிகரை தொட்டு வச்சுட்டு வரும்போதும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காலாணி வந்து குறையிறத பார்க்கலாம். ஆனால் அதே மாதிரி முக்கியமாக வந்து தும்பை இலை இருக்குது இல்லையா, சின்ன சின்னதாக வெள்ளை கலரில் பூ இருக்கும். தும்பை இலை, பூ இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து, கல் உப்பு தான் எடுத்துக்கணும், கல் உப்பு சேர்த்து அந்த இடத்துல பூசிட்டு வரலாம். அப்படி பூசிட்டு வரும்போதும் காலாணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத பார்த்துக்கலாம். அந்த ஹார்ட்னஸ் ஃபஸ்ட்டு குறையும், அதுக்கப்புறமா உள்ளே இருக்கக்கூடிய ஆணி வந்து வெளியே வந்துடும். அதே மாதிரி அம்மான் பச்சை அரிசி கேள்விப்பட்டிருப்பீங்க. அம்மான் பச்சை அரிசி அதாவது ரெண்டாக உடைச்சிங்கன்னா அதுலேருந்து பால் வடியும். அந்த பாலை எடுத்து நம்ம வச்சுட்டு வந்தாலுமே நமக்கு வந்து காலாணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத பார்த்துக்கலாம். முக்கியமாக என்னென்ன பண்ணக்கூடாது, ரொம்ப ஹார்டான சப்பல், ஷூஸ், வெறும் தரையில் நடக்கிறது எல்லாமே பண்ணக்கூடாது. நீங்கள் எப்போவுமே வந்து ரொம்ப சாஃப்டான சப்பல் யூஸ் பண்ணிக்கணும். காலை அழுக்கோ ரொம்ப வந்து சகதியோடு இருக்கக்கூடாது. எப்போவுமே ரொம்ப க்ளீன் பண்ணணும். வெளியே போயிட்டு வந்தாலும் சரி, எங்கே போயிட்டு வந்தாலுமே கண்டிப்பாக காலை நல்லா க்ளீன் பண்ணி காலை எப்போவும் சுத்தமாக வச்சுக்கோங்க. அப்படி பண்ணிட்டு வந்தாலே காலாணி வராமல் நம்ம பாதுகாக்கலாம். Thank you.